அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஒரு நிமிடம். சூரிய லக்னம் கடகம். அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் உன்னதமான ஒரு குறிக்கோளை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களின் பொறுமையை சிறிது சோதிக்கும் நாளாக அமைஞ்சிருக்கு. இறுக்கமான வேலைகள் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால கவனமாக இருக்க வேண்டும். சமயோகித புத்தியை பயன்படுத்த வேண்டும். பதட்டம் காரணமாக உங்களுக்கு உங்க துணை இடத்துல பேசும்போது விரக்தியை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனை தவிர்க்க நேர்மறை எண்ணத்துடன் செயல்படுங்கள். பண பற்றாக்குறை காணப்படலாம். சேமிப்பு குறைந்து காணப்படும். இதனால உங்களுக்கு கவலைகள் ஏற்படலாம். ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உற்சாகமான கதைகளை படிப்பதன் மூலம் வெற்றியின் உயரத்தை தொடுவதற்கான உந்துதல் இன்று உங்களுக்கு கிடைக்கும். இன்று அதிக முயற்சியுடன் பணியாற்ற வேண்டும். பொறுமையுடன் இருந்தால் வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சியாக இருப்பதற்கு சிறிது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி சம்பந்தமான வளர்ச்சிகள் இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்காது. இன்று உங்களுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் சில சம்பவங்கள் நடக்கலாம். மன அழுத்தம் இருந்தாலுமே தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. நேர்மறை எண்ணத்துடன் நீங்கள் காணப்படுவீங்க. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் இன்று முழுவதுமே நீங்க மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. பணியிட சூழ்நிலைகள் சாதகமாக இருக்காது. வேலையின் போது கவனக்குறைவு ஏற்படலாம். உங்க துணையிடத்துல தொடர்பு கொள்ளும் போது சில குறைபாடுகள் காணப்படலாம். இதில் நீங்கள் கவனம் செலுத்தினால் அமைதியை பராமரிக்க முடியும். வரவு செலவு இரண்டும் சேர்ந்து காணக்கூடிய ஒரு நாள். பணத்தை கவனமாக நீங்க கையாள வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. பல்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. உங்களுடைய செயல்களை சிறந்த முறையில் நீங்க செய்ய இதனை நீங்கள் கவனமாக செய்ய வேண்டும். நல்ல முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பணிகளை குறித்த நேரத்தில் நீங்க முடிப்பீங்க. குடும்பத்தில் அமைதியை பராமரிப்பீங்க. நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பணம் தாராளமாக இருக்கு. ஊக்கத்தொகையோ அல்லது இதர சலுகைகளோ இன்று உங்களுடைய கவனத்தை பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. இன்றைய நாளை நீங்கள் நல்ல முறையில் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீங்க.
சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. பணியின் வளர்ச்சி குறித்து கவலை இருக்கும். தற்போதைய கடமைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். தொடர் குறைபாடுகள் காரணமாக குடும்பத்தில் உறவில் அசாதாரணமான ஒரு நிலை இருக்கு. முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். நிதி வளர்ச்சி என்று சாதகமான இல்லை. ஸ்திரத்தன்மை தக்க வைத்துக் கொள்ள நிதியை நீங்கள் கவனமாக பராமரிக்க வேண்டும். அஜீரண கோளாறுகள் மற்றும் தோல்வலியால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படும் பயம் காரணமாக உங்களுடைய தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். இதனால உங்களுடைய முன்னேற்றத்தில் தடை இருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்ற வேண்டியது அவசியம். நீங்கள் உங்களுடைய தொழில்முறை அணுகுமுறையை பராமரிப்பது நல்லது. அமைதியின்மை காரணமாக குடும்பம் நல்லுறவு பாதிக்கப்படும். குடும்பத்திற்கென நேரத்தை நீங்க ஒதுக்க வேண்டும். நிதி நிலைமை சாதகமாக இல்லை. செலவினங்கள் அதிகரித்து காணப்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. திட்டமிட்ட செயல்களின் மூலம் இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் ஆன்மீகம் உங்களுக்கு நல்ல ஒரு பயணத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிட சூழ்நிலை நல்ல முறையிலும் பயனுள்ளதாகவும் இருக்கு. புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அனுசரித்து நடந்து கொண்டால் குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடியதாகும். இதனால் குடும்ப அங்கத்தாருடன் நல்லுறவு ஏற்படலாம். வருவாய் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களால் சேமிப்ப இயலும். நீங்கள் உங்களை வருத்தி கொள்ளாமல் இருந்தால் இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, நீங்கள் செய்யும் செயல்களில் கவனம் தேவை. அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய விஷயத்துல நீங்க கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக இன்று உங்களுடைய பணிகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இது உங்கள் வளர்ச்சி பாதைக்கு அருகில் அழைத்து செல்லவும் உதவக்கூடியதாக இருக்கு. சில சம்பவங்களால் மன அமைதி கெடுக்கக்கூடிய வகையில இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவ பெரியவர்களுடன் ஆலோசனை பெற வேண்டும். இன்று நிதிகளை பராமரிப்பதில் நீங்க மிகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. பிரார்த்தனை மூலம் நீங்கள் நேர்மறை ஆற்றல் பெற முடியும். தனுசு ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கை மற்றும் உறுதியுடன் செயல்பட வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். எதிர்பார்க்கும் பலன்கள் உங்களுக்கு கிடைக்க நீங்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று அதிகமாக வேலை செய்வதன் மூலம் உங்களுடைய திறமைகளை நீங்க உணர முடியும். குடும்ப உறுப்பினர்களிடம் ஒற்றுமை குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான சாத்தியம் இல்லை. இன்று நிதி வளர்ச்சி சாதகமாக இல்லை. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். வேலை காரணமாக களைப்புடன் காணப்படுவீங்க. எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பை காண்பதற்கு நீங்கள் உங்களுடைய விஷயங்களை நல்ல முறையில் மேம்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் காணப்படுகிறது. வேலையின் போது பதட்டம் காணப்படலாம். பணி சுமை உங்களை சமாளிப்பதற்கு கடினமான ஒரு சூழ்நிலைகள் காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குடும்ப உறவுல அன்பு குறைந்து காணக்கூடியதாகவும் இருக்கு. நெருக்கமானவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்றைய நாள் நிதி வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. உங்களால் கணிசமான ஒரு தொகையை சேமிக்க இயலாது. உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, ஆன்மீகம் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கும் வகையில் இருக்கு. நீங்கள் முன்னேற்றத்திற்கான ஒரு பாதையில் செல்வீங்க. பணியில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத காரணத்தினால அதிருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. ஒற்றுமை குறைந்து காணக்கூடியதாகவும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியதும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு நிதி வளர்ச்சி சாதகமாக இல்லை என்று நீங்கள் நிதி நிலையை கையாளுவதை கடினமாக உணரலாம். பாதுகாப்பற்றதாக உணர்வதால ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இரவில் தூக்கமின்மை ஏற்படக்கூடிய ஒரு வகையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாகும் பயனுள்ள ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். நல்லுறவுல உங்களுக்கு இணக்கம் குறைந்து காணப்படும். புரிந்துணர்வும் அனுசரணையும் இருந்தால் சரி கட்டி விடலாம். பணியிட சூழ்நிலை சாதகமாக இல்லை. நல்ல பலன்கள் கிடைத்து மகிழ்ச்சி அடைவீங்க. இன்றைய நாள் உங்களுடைய நிகழ்வுகளில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். வரவு செலவு சேர்ந்து காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. திட்டமிட்டு பணத்தை நீங்க சேகரிப்பது நல்லது. இன்றைய நாள் அசௌகரியங்கள் காணப்படலாம். பொறுமையுடன் இருக்க யோகா மேற்கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்பவும் ந- நல்லதாகவும் பயனுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ள உதவும். அதிக வேலை காரணமாக நீங்கள் களைப்புடன் காணப்படுவீங்க. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பதும் ரொம்பவும் நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. நல்ல இசை கேட்பதன் மூலம் உங்களுடைய மனதில் ஒரு நல்ல ஆறுதல் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பன்னிரெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசி அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.